ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடங்களுக்கு பின்பு தசமி. நட்சத்திரம் பரணி. பிற்பகல் இரண்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை, குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். கிருத்திகை நட்சத்திரம், அதாவது முருக பெருமான உருகி உருகி வேண்டக்கூடிய நட்சத்திரத்தில் வந்து கிருத்திகை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனைகளை ஏற்படுத்தக்கூடிய, எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் கந்த பெருமானை கைகூப்பி வணங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சங்கள் பொருந்திய கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் இரண்டு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் காணக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிரிகளை உதிரியாக்கி ஏற்றங்களை காணக்கூடிய நாளாகவும், ஏமாற்றங்களே இல்லாத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும், யதார்த்தமான செயல்பாடுகளுக்கு பதார்த்தமான பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைச்சா வெட்கம் வரும், அணைச்சா சொர்க்கம் வரும். அதுதான் மனைவி என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. மறைமுக தொல்லைகளும் மறைமுக போட்டிகளும் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன் கையே தனக்கு உதவும் என்பதில் நம்பிக்கை வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ராஜயோக விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் உறவும் பெருகக்கூடிய நாள். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான வரவும் இருக்கும், சொந்த பந்தங்களுக்கு தேவையான உறவுகள் வந்து நல்ல நிலைமையில வந்து பாராட்டக்கூடிய சூழல்களும் அதிகரிக்கும். பொதுவாகவே உங்களுக்கான தகுதியும் பெருமையும் இன்றைய நாளில் மிகுதியாகும். தன பண செல்வ சம்பாதிப்பில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அடியோடு விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறு செய்தவர் வாழ்ந்ததும் உண்டு, செய்த தவறுக்கு வருந்தாதவர் வீழ்ந்ததும் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தென்முக கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு முத்தான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த முத்தான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகக்கூடிய, கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ அதாவது தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில பிள்ளைகள் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளர்ந்த நிலா கூட தேய்ந்து பிறகு வளரும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க கிருஷ்ண பரமாத்மா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய தளராத முயற்சிகளுக்கு திரளான நன்மைகள் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. இல்லத்தரசிகளுக்கு உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்படக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதாவது உங்களுடைய ஆலோசனைகளை, அறிவுரைகளை, உங்களுடைய சொல் பேச்சுக்களை குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறியவர் முதல் பெரியவர் வரை மதிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெத்தவங்க கிட்ட அன்பாகவும் மற்றவங்க கிட்ட அனுசரிப்பாகவும் நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அர்த்தநாரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு சகோதர காரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாய் லாபங்கள் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊடகத்திலும் நாடகத்திலும் உள்ள உண்மைகளை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க வடிவுடை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் பெருகக்கூடிய நாள். அதாவது தனஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் பணம் காசு பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. குடும்பத்தில் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய சூழல் மிகுதியாகுது. கடல் கடந்த பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மைகளையும் நன்மைகளையும் மென்மையோடு ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க உலகமா தேவியை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துளங்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. தொட்டது துளங்கி கைப்பட்டது விளங்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். மின்சார தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பொதுவாகவே அதாவது சின்ன சின்ன பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்கிறவங்க, பானிபூரி பேல்பூரி விற்பனை செய்கிறவங்களுக்கு ஓரளவு காசு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான மனித வாழ்க்கையில் அருமையான நிகழ்வுகளை அரங்கேற்றம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நந்தா தேவியை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் தவிடுபடியாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. ஜென்ம ராசிக்கு அட்டமாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே இனம் புரியாத மன சந்தோஷம், இனம் புரியாத மன உற்சாகம், இனம் புரியாத மனோதைரியம் இன்றைய நாளில் மிகுதியாகும். பெண்களை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும். அழகு நிலையம், அழகு சாதன பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எண்ணற்ற இடர்பாடுகளை சந்திச்சவங்க தான் பண்பட்ட மனுஷனாக வாழ்ந்திருக்காங்க என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ராஜ விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது அடுக்கடுக்கான நன்மைகள் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்குது. சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். டீ, காபி அல்லது பேக்கரி சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வண்ணமயமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்களால் பாதிப்பு அதிகம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வித்யா கணபதியை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பண பலம் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கு தேவையான பண பலம் கிடைக்கக்கூடிய, படைபலம் பெருகக்கூடிய, ஆள் பலம் கிடைக்கக்கூடிய, அதிகார பலம் கிடைக்கக்கூடிய, ஏன் நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய நல்ல நல்ல சூழல்கள் மெல்ல மெல்ல உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவர்களுக்கு உபகாரமாக இருந்தால் அதிகாரமாக வாழலாம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் தீட்டிய திட்டங்களுக்கு சிறப்பாக பலன் கிடைக்கக்கூடிய பொறுப்பான சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். கடல் கடந்த பயணங்கள் அப்படிங்கிறத விட அந்த கடல் கடந்த பயணங்கள் வந்து கௌரவமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்பார்ப்பு இல்லாத தானம் எவரையும் கைவிடாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அரைக்காசு அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.